அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று மக்கள் திலகம் புரட்சி நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி, அவர் அவர் ஒரு சிறந்த உடற்பயிற்சியாளர், உங்கள் அனைவருக்கும் தெரியும். அவர் ஒரு சிறந்த வள்ளல். இப்போ இப்போ யூடியூப்பில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அவர் எவ்வளோ வள்ளல் தன்மை பண்ணார், எவ்வளோ பேருக்கு நல்ல காரியங்கள் பண்ணார், பணத்தை அள்ளி கொடுத்தாரு அப்படின்றதெல்லாம் தெரியும். அவர் பாடி பில்டிங் லைனில் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில், என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல நான் ஒரு ஒரு பாடி பில்டர். அவரை எம்ஜிஆரை பற்றி சொல்ல முடியாது, அவருக்கு அவரை பற்றி சொல்கிறதுக்கு நம்மளுக்கு தகுதியே கிடையாது. ஆனாலும் ஒரு சில வார்த்தைகளை உங்கள் முன்னாடி சொல்கிறேன். எம்ஜிஆர் ஒரு எவ்வளோ பெரிய ஒரு வலிமையான ஒரு ஒரு பாடி பில்டிங்கில் ஆர்வமானவர்ன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு தடவை எம்ஜிஆர் வந்து அமெரிக்கா போய் பயணம் போயிட்டு வந்தார். அமெரிக்கா பயணம் போயிட்டு வந்த உடனே அவர்கிட்ட நிருபர்கள் கேட்டாங்க, என்ன சார் செஞ்சீங்க அப்படின்னாரு. அப்போ அவர் சொன்னார், ஆச்சரியமாக இருக்கும், நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அமெரிக்காவுக்கு போனேன், ஒரு பாடி பில்டிங் புக்கு வாங்கினேன், அந்த புஸ்தகத்தை நான் படித்து பார்த்தேன். படித்து பார்த்துட்டு காலைல எழுந்திரிச்சு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு அந்த எக்ஸசைஸ்லாம் செஞ்சேன் அப்படின்னாரு. ஆச்சரியம். அதாவது வெளியூருக்கு போனாங்கன்னா வெளியூருக்கு போனால் விதவிதமான இடங்களை பார்ப்பாங்க, பல பேரை சந்திப்பாங்க, நல்லா உணவு சாப்பிடுவாங்க, பல விதமான மீட்டிங்கில் அட்டன் பண்ணுவாங்க, அதுதான் செய்வாங்க. ஆனால் எம்ஜிஆர் பாருங்க, பாடி பில்டிங்கில் அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு என்னன்னா, சின்ன வயசுலேருந்து அவர் நாடக கம்பெனியில் நடிக்கும்போது அவருக்கு வந்து ஏழு வயசுலேருந்தே அவங்க அம்மா சேர்த்து விட்டாங்க, குடும்ப வறுமை காரணமாக. அப்போவே எம்ஜிஆர் என்னென்ன பண்ணுறாரு, கத்தி சண்டை, கம்பு சண்டை, சிலம்பம், கரலாக்கட்டை சுற்றுறது, சுருள் சுற்றுறது, மான் கொம்பு சண்டை, சூரி சண்டை, எல்லா ச எல்லா ஃபைட்டும் பழகிட்டார். டான்ஸு, ஃபைட்டு எல்லாமே பழகிட்டார். அதனால் அவர்கிட்ட ஒரு என்ன பழக்கம்னா, எந்த ஒரு மீட்டிங் போனாலும், எந்த ஒரு மாநாடு நடந்தாலும், காலையில் அஞ்சு மணிக்கு மூணு மணிக்கு படுத்தா கூட அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு எக்ஸசைஸ் செஞ்சுருவார். எந்த ஒரு ஷூட்டிங் போயிட்டு வந்தாலும் மூணு மணிக்கு படுத்தார், ரெண்டு மணிக்கு படுத்தாருனாலும் காலையில் தூங்க மாட்டார். நம்மளாம் வந்து நல்லா போத்தி தூங்குவோம். ஆனால் அவர் அப்படி கிடையாது. காலைல அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு டெய்லி எக்ஸசைஸ் செய்வார். நல்லா ஒரு மணி நேரம் நல்ல புஷ்அப்ஸு, நல்லா கரலாக்கட்டை சுற்றுறது, நல்ல கம்பு சுற்றுறது, கத்தி சுற்றுறது, பேரலல் பார்ல போகிறது. என்னப்பா வேற? ஓகே. எம்ஜிஆர் அப்போ அது இது வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தது ஒரு சம்பவம். அவர் உடற்பயிற்சியில் எவ்வளோ ஒரு ஆர்வமானவர் அப்படின்னு. ரெண்டாவது, ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் மதுரையில், எங்கள் மதுரையில் வந்து ஐந்தாவது உலக தமிழ் மாநாடு நடத்தினாங்க. அப்போ வீர விளையாட்டு தமிழர்கள் வீர விளையாட்டு கேலரி அப்படின்னு ஒரு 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 செட்டு வச்சு அதில் வந்து கம்பு சுற்றுறது, கரலாக்கட்டை சுற்றுறது, இந்த மான் கொம்பு சுற்றுறது, சுருள் சுற்றுறது எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எம்ஜிஆர் தான் அன்னைக்கு முதலமைச்சர். அவர் தான் அந்த உலக தமிழ் மாநாடு நடத்துகிறாரு. அவர் வந்து அந்த அந்த அவங்க ஒவ்வொரு வீரர்களும் செய்கிற அந்த திறமையை பூரா பார்க்குறாரு. ஓ, தமிழர்கள்ட்ட இவ்வளோ கலை இருக்கா அப்படின்னு எல்லாத்தையும் பார்க்குறாரு. அப்போ பார்க்கும்போது ஆச்சரியம், நீங்கள் நம்பவே மாட்டீங்க.
ஒரு இளைஞன் வந்து என்ன பண்ணுறாரு, நல்ல ஒரு பாடி பில்டர், யங் அண்ட் எனர்ஜெட்டிக்காக இருக்காரு. ஒரு கரலாக்கட்டை எடுத்து சுற்றுறாரு, எம்ஜிஆர் முன்னாடி சுற்றுறாரு. சுற்றிட்டு அதை கீழே வைக்கிறாரு. இன்னொரு கரலாக்கட்டையை எடுத்து சுற்றினாரு பாருங்க, சுத்த முடியல அவரால். அவரால் உண்மையிலேயே அந்த இளைஞனால சுத்த முடியல. உடனே எம்ஜிஆர் அவரை பார்த்துட்டு டக்குன்னு அவரை போக சொல்லிட்டு வேஷ்டியை மடிச்சு கட்டி அந்த கேலரிக்குள்ள உள்ள தவ்வி உள்ள குதிச்சு எம்ஜிஆர் அந்த கரலாக்கட்டை எடுத்து சுத்த ஆரம்பிச்சிட்டாரு. எவ்வளோ மன தைரியம் பாருங்க. இப்போ நம்ம ஒரு பொது இடத்துலனா நம்ம அந்த மாதிரி செய்ய மாட்டோம். சட்டை கிழிஞ்சிருமோ, சுத்தலைன்னா நாளைக்கு பேப்பரில் போட்டுருவான், எம்ஜிஆரால் சுத்த முடியவில்லை, வலிமை குறைந்தது அப்படின்னு. ஆனால் எம்ஜிஆர் அவர்கிட்ட உள்ள அந்த தைரியம் பாருங்க, கரலாக்கட்டை எடுத்து சுத்திட்டாரு. அந்த சுத்தின ஒரு அந்த கரலாக்கட்டை அமைப்பை செஞ்சவங்க ஜூடோ கணபதினு எங்க எனக்கு வந்து அவரெல்லாம் ரொம்ப நல்ல நெருங்கிய ஒரு நண்பராக இருந்தாங்க அவங்கெல்லாம். அவர்கிட்ட கேட்டேன், அது வேற ஒன்றும் இல்லை, அந்த பையன் சுத்த முடியாத காரணம் அந்த கரலாக்கட்டைகளை வந்து உள்ளே கடைஞ்சு மரத்தை பூரா எடுத்து அதுக்குள்ளே அலுமினிய அலுமினியத்தை வந்து உருக்கி ஊற்றிருக்காங்க, ஈயத்தை உருக்கி ஊற்றிருக்காங்க. அது வந்து பார்க்க it seems to be a soft wooden log, ஒரு மரக்கட்டை மாதிரி இருக்கும் சாதாரணமாக பார்க்குறதுக்கு. ஆனால் தூக்கி சுற்றினோம்னா அது செம்ம கனமாக இருக்கும். அது அதை வந்து ஒரு கையில் அந்த முனியில் பிடிச்சி கரலாக்கட்டை சுற்றுற ஜிம்முக்கு போனவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த கரலாக்கட்டையை எம்ஜிஆர் சுற்றினார். அது காரணம் என்னென்னா, டெய்லி காலையில் எழுந்திரிச்சு அவர் சொல்கிறாரு பாருங்க, நான் டெய்லி காலையில் எழுந்திரிச்சு அஞ்சு மணிக்கு எக்ஸசைஸ் செய்வேன்னு. அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணதுனால தான் எம்ஜிஆருக்கு அந்த பழக்கம் பாருங்க. அது வந்து அவருடைய அந்த உடல் திடகாத்திரமாக இருந்தது. அதே நேரத்தில் எம்ஜிஆர் என்னென்னா, எக்ஸசைஸ் செய்யும்போது இப்போ ரொம்ப இந்த பாடி பில்டிங்கில் செய்கிற மாதிரி ரொம்ப அக்ரஸிவாக செஞ்சிட மாட்டார். இப்போ இன்னைக்கு ஜிம்மில் செய்கிற மாதிரி இப்போ எனக்கெல்லாம் கூட காலேஜ் படிக்கும்போது கண்ணம்லாம் ஒட்டி இருந்துச்சு. அப்போ அந்த ஒட்டி அப்படி இருந்தால் எம்ஜிஆருக்கு வந்து என்னென்னா ஃபேஸ் வேல்யூ முக்கியம். சினிமாவில் நடிக்கிறவங்களுக்கு முக வேல்யூ முக்கியம். அந்த ம முகத்து முகத்தில் உள்ள அந்த அம்சம் இருக்கணும், தேஜஸாக இருக்கணும். அதை எம்ஜிஆர் கமலஹாசன் கூட சொல்லியிருக்காரு, உன் முக வேல்யூ போயிடக்கூடாது, ஃபேஸ் வேல்யூ போயிடக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி இன்ஜுரி ஆயிடாத, ரொம்பவும் கடினமாக எக்ஸசைஸ் செஞ்சிடாத அப்படின்னு இருக்காரு. அது மாதிரி எம்ஜிஆர் ரொம்ப டெக்னிக்காக செய்வார். கடினமாக எக்ஸசைஸ் செஞ்சாலுமே அது வந்து முகத்தை பாதிக்காது. நீங்கள் அதான் அவர் முகத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப தேஜஸாக இருக்கும். கேமராலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தலை பல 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 பலன்னு மின்னும். அப்படி ஒரு டெக்னிக்கான ஒரு எம்ஜிஆர். ரெண்டாவது எம்ஜிஆர் வந்து ஒரு தடவை அப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டில் அந்த டைம் திமுக விட்டு விலகிட்டார். திமுக விட்டு விலகிட்டு ஏடிஎம்கே அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அப்போ ஏடிஎம்கே ஸ்டார்ட் பண்ணி எல்லா ஊருக்கும் போய் அப்படியே பிரச்சாரம் பண்ண போகும்போது ஒரு ஊரில் வந்து இவரை வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. ஒரு ஊரில் இவரை வந்து தடுத்து நிறுத்தி இவர் போகக்கூடாதுன்றாங்க. போலீஸ் ஆஃபீஸர் வந்து சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி அங்கே ஒரு நிறையா ஒரு குரூப்புக்கு ஒரு கும்பல் வந்து கம்பு கட்டைகளோடு இருந்து உங்களை வந்து அந்த ஊருக்குள்ளே விட மாட்டோம்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. அப்போ எம்ஜிஆர் சொல்கிறாரு, நீங்கள் அந்த பக்கம் போகக்கூடாது, போனீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து சார் அப்படின்றாங்க. அப்போ எம்ஜிஆர் சொல்கிறாரு, Sir, as a police officer நீங்கள் வந்து எனக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும், அந்த கூட்டத்தை கலைஞ்சு போக வைங்க, உங்கள் பவரில் கலைஞ்சு போக வைங்க. அப்படி உங்களால் கலைஞ்சு போக வைக்க முடியலையா, செய் விடுங்க, நான் பார்த்துக்கிறேன், அந்த கூட்டத்தை நான் கலைஞ்சு போக வைக்கிறேன்னாரு. அந்த மன தைரியம் என்னென்னா, க நீங்கள் வந்து சிலம்ப க சிலம்பம் படித்தவங்களுக்கு தெரியும், சிலம்ப கலை படித்தவங்களுக்கு தெரியும். சிலம்பு சுற்றும் போது படை விரட்டுன்னு ஒன்று இருக்குது, படை வீச்சும்பாங்க. படை விரட்டு படை வீச்சுன்னா நிறைய பேர் நம்மளை சூழ்ந்துட்டாங்க, ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் ஐம்பது பேர் சூழ்ந்துட்டான்னா அந்த படை வீச்சு சுற்றுனாங்க வைங்க, எவனும் நிற்க முடியாது, ஓடி போயிடுவாங்க. அப்புறம் இன்னொரு டாக்டிஸ் எம்ஜிஆர்ட்ட சுருள், அதாவது நம்ம பெல்ட் இருக்கு பாருங்க, நம்ம லெதர் பெல்ட்டு, அதே மாதிரி தகரத்துலேயே இருக்கும், பிளேட்லேயே இரும்பு பிளேட்லேயே பத்து பிளேட்டை ஒன்றா வச்சு கட்டியிருக்குது, நீளமாக இருக்கும் தகர பிளேட்டு, ரெண்டு பக்கம் ஷார்ப்பாக இருக்கும், செதுக்கி இருக்கும். சுத்து சுருள் கம்பு மாதிரி அதை சுற்றுனா சுருள், அதுக்கு பேர் சுருள். அந்த பட்டா சுருளை சுற்றுனா கர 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 கரன்னு சுற்றும். ரெண்டாவது அதுக்கு பக்கத்தில் நிற்கிறவனை பூரா வெட்டி தள்ளிடும். ரெண்டாவது பழகாதமே அதை வந்து சுற்றுனான்னா அவனவே கை காலை வெட்டி போடும். அதை நீங்கள் ரிச்சாக்காரன் படத்தில் வந்தால் எம்ஜிஆர் அந்த அந்த சுருள் சுற்றுவார். எம்ஜிஆருக்கு அந்த கலை தெரியும். அப்போ கலை ஒரு கூட்டத்தை வந்து விளக்கணும் அப்படின்னா படை விரட்டு ஒன்று, இல்லாட்டினா அந்த மாதிரி சுருளை வச்சு சுற்றுனாங்க வைங்க, எந்த கூட்டம் ஓடி போயிடும். அதே மாதிரி எம்ஜிஆர்ட்ட இன்னொரு என்னென்னா, எம்ஜிஆர் கூட இருந்த இருந்தாங்கல்ல, கூட உள்ள அந்த அந்த பாடி கார்ட்ஸ்லாம் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாருமே சினி ஃபீல்டில் உள்ளவங்க. சினி ஃபீல்டில் உள்ள எல்லாமே அந்த ஸ்டண்ட்டு மாஸ்டர்கள் தான் ஓரளவு அவங்க ஓஞ்சிட்டாங்க படங்களில். நாளாக எம்ஜிஆர் படங்களில் இந்த மாதிரி படங்களில் வந்து அவங்க நல்லா கூடவே இருப்பாங்க. எம்ஜிஆரை வந்து ஜஸ்டின், குண்டுமணி, இன்னொரு ஒரு ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எம்ஜிஆர் கூட சண்டை போடுவாங்க, முரட்டுத்தனமாக இருப்பாங்க. அப்போ இந்த எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, இவங்க எல்லாம் கொஞ்சம் மாதிரி பணத்தில் ஷூட்டிங்கில் உங்களுக்கு டவுன் ஆகுது, பட வாய்ப்புகள் இல்லை அப்படின்ன உடனே இவங்கெல்லாம் வந்து அண்ணே நீங்கள் தானே எங்களை காப்பாற்றணும்னேன்றாங்க. ரைட்டு, எல்லாருமே என் கூட உட்காரு, எல்லாமே தோட்டத்தில் இரு, எந்த ஊருக்கு போனாலும் பின்னாடி இவங்க தான் பாடி கார்டு. எம்ஜிஆர் ஒரு பாலை குடிக்கணும்னா கூட நான்லாம் மதுரையில் பார்த்தேன், ஜஸ்டின்றவர் அந்த பாலை வாங்கி அவர் பார்த்துட்டு கொடுப்பாரு. அந்த பால் பாலில் வந்து விஷம் எதுவும் கலந்துடக்கூடாதுன்னு ரொம்ப ரொம்ப அருமையாக தன்னை தன்னை வழி நடத்தினார். சுற்றி உள்ளவங்களுக்கும் உதவுனார். எம்ஜிஆரும் தன்னை பாதுகாப்பாக வச்சுக்கிட்டாரு. ரெண்டாவது, அன்பேவான்னு ஒரு படம் வந்து சிம்லாவில் நட நடந்துச்சு. சரோஜாதேவி, எம்ஜிஆர், நாயகஸ் நடத்துனாங்க. அந்த படத்தில் சிம்லாவில் ஒருத்தர் சிட்டிங் புல்னு ஒரு பைல்வான், சிட்டிங் புல்லுன்னு ஒரு பைல்வான், ரிஸ்லரு பைல்வான் அவர். அவரை வச்சு அது ஒரு சீன் எடுத்தாங்க. அது என்னென்னா, அவர் வந்து கம்பியெல்லாம் வளைப்பார், கம்பியை வளைப்பார், பெரிய கம்பியை உடைப்பார், அந்த மாதிரி திறமைக்காரர் அவர். அப்போ அந்த அதை அவரை வந்து நாகேஷ் வந்து கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்கும். நாகேஷ் கிண்டல் பண்ணுற மாதிரி இருந்த உடனே நாகேஷை வந்து அவர் அடிக்க வருவார். அப்போ சரோஜாதேவி இடையில சத்தம் போடுவாங்க. சரோஜாதேவியை போய் அவரை வந்து அப்படி படத்துக்காக அப்படி எடுத்தாங்க. ஆனால் அந்த படத்துக்காக எடுக்கிறதுமே கூட அவர் வந்து சரோஜாதேவியை கையை பிடிச்சி தூக்க போவார். அப்படி தூக்க போகும்போது என்ன ஆகுன்னா எம்ஜிஆர் வருவார். படத்துல உங்களுக்கு தெரியுமே, எம் சரோஜாதேவிக்கு ஜெயலலிதாவுக்கு ஒரு பிரச்சனைனா எம்ஜிஆர் எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து வந்து குதிச்சுருவார். அதான் வீரம், அதான் வீரம்ன்றது. இப்போ எம்ஜிஆர் வந்துடுவார். வந்து அந்த சிட்டிங் புல்லை தூக்கி தலைக்கு மேலே தூக்கி கீழே போடுவார். அந்த சிட்டிங் புல்லு வந்து நூறு நூறு கிலோவுக்கு மேலே இருப்பாங்க, யானை மாதிரி இருப்பாங்க. நீங்கள் அந்த படத்தில் பார்த்தா தெரியும். Sitting bull ah it's congratulations it's a game அப்படின்னு டேக் டிசி அப்படின்ட்டு போயிடுவார் அவர். அந்த சண்டை முடிஞ்ச உடனே அந்த அப்போ எம்ஜிஆர் சொன்னார், இந்த சிட்டிங் புல்லை வந்து நான் வந்து ஷூட்டிங்க்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இவரை வந்து தூக்கணும். அப்போ தூக்கணும்னா சாதாரணமாக தூக்க முடியாது. அப்போ நான் வெயிட்டை வந்து தூக்கி தூக்கி பழகுனேன்னாரு. நூறு கிலோ வெயிட்டை தூக்கி பழகுனா தான் அந்த வெயிட்டை தூக்க முடியும். ரெண்டாவது, ஒரு பாடி பில்டரை வந்து நீங்கள் பாருங்கள், ஒரு பாடி பில்டரை வெயிட்டை தூக்குவானே தவிர ஒரு நெல் மூட்டையை தூக்கு அப்படின்னா ஒரு மூட்டையை தூக்குனா தூக்க முடியாது. அதை அது என்ன டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டாக இருக்கும், அது வேறு வேறு ஷேப்பில் இருக்கும். இங்கே ஜிம்மில் வந்து முறைப்படி இருக்கும், அழகாக ஒரு தம்பல் ஒரு பாரு பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். வசதி இல்லாமல் மூட்டை தூக்குறவங்கலாம் பாருங்கள் ஈஸியாக தூக்குவாங்க. அப்போ அதாவது ஜிம்மு பாடி பில்டிங் செய்கிறவங்க சாதாரணமாக தூக்கிட முடியாது. ஆனால் எம்ஜிஆர் தூக்குனாருன்னா பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்படி பழக்கம். சண்டை காட்சிகளுக்கு முன்னாடியே எந்தெந்த சீன் எப்பப்போ எடுப்பாங்கன்னு எடுத்துட்டு கரெக்டாக அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி அவர் ஆக்ட் பண்ணுறது. அது மாதிரி அந்த சிட்டிங் புல்லை நான் தூக்குனேன் அப்படின்றாரு. சும்மா சினிமானா வந்து எம்ஜிஆர்னா வந்து சும்மா ஏதாவது விளையாட்டு காட்டிட்டு போகிறது கிடையாது. அதே மாதிரி எம்ஜிஆர் மன்னாதி மன்னன் ஒரு படம். அந்த மன்னாதி மன்னன் படத்தில் வந்து கடைசி சீனு ஒரு குழிக்குள்ளே வந்து புலி இருக்கும், புலியோட எம்ஜிஆர் சண்டை போடுற மாதிரி. அந்த காலத்தில் ஹெர்குலஸ் படம், Hercules Steve Reeves, Mister Universe ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வாங்கின ஸ்டீவ் ரீவ்ஸு, ரெஜ் பார்க் வாங்கினார் ஐம்பத்தி ஒன்றில். இவங்கெல்லாம் வந்து ஹெர்குலஸ் படங்களை நடித்தாங்க. ஹெர்குலஸ் படத்தை நடிக்கும்போது இவங்க புலியோட சிங்கத்தோட சண்டை போடுவாங்க. அப்போ இந்த புலியோட சண்டை போடுற மாதிரி எம்ஜிஆர் ஒரு சீன் எடுக்கிறாங்க. எம்ஜிஆர் அழகாக ட்ரெஸ் எல்லாம் போட்டு கம்பீரமாக இருப்பார், இந்த மாதிரி இருப்பார். அப்போ என்ன பண்ணுவார், புலியை வந்து அவன் அந்த ட்ரெயினர் இருக்கான் பாருங்க, புலியை புலிக்கு ட்ரைனிங் கொடுக்குறான் பாருங்க. அவன் பதினாலு அடி ஆழங்க, பதினாலு அடி ஆழம், அதுக்குள்ளே கு புலியை உள்ளே விட்டோம்னா வெளியே குதிக்காது அப்படின்னு அவன் சொல்லிட்டான். பதினாலு அடி ஆழம். ஆனால் ஆனால் பார்த்தா புலி வந்து பதினாலு அடி ஆழத்துக்குள்ளே உள்ளே விட்டாங்க. விட்ட உடனே டக்குன்னு ஜம்ப் பண்ணி வெளியே வெளியே குதிச்சிருச்சு. வெளியே குதிச்சு கேமரா பக்கம் போக ஆரம்பிச்சிச்சு. கேமரா எல்லாமே கேமரா போட்டு ஓடி அங்கங்கே போய் உயரமான இடத்துல போய் ஒதுங்கி ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க. இப்போ எம்ஜிஆர் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தா, எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, அதான் உங்களுக்கு பிறவி வீரம்ன்றது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வீரம்னா ரெண்டு வகைப்படும். வீரம்னா ரெண்டு வகைப்படும். ஒன்று பை பர்த்து, பிறப்புலேயே வீரம். அடுத்து பை குரோத்து, வளர்க்குறது வீரம். எம்ஜிஆருக்கு வந்து அந்த பிறவியிலே வீரம் வருது. அதாவது ஏ யாரையும் போய் எதுவும் செய்யாதே அப்படின்னா கூட செஞ்சுட்டு வருவான். ஒரு காளை அடக்குவான், ஒரு புலி அடக்குவான், ஒரு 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 போரில் இறங்குவான், அவன் வீரமாக இருப்பான், முதல் ஆளாக கிளம்புவான். அது மாதிரி எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, அப்படியே அந்த புலி பக்கத்தில் அவர் பக்கத்தில் போகுது, கண்ணு இடுப்புல இருந்து ஒரு கன் எடுத்து கரெக்டாக வச்சிருக்காரு. எப்படி பாருங்க பாதுகாப்புனா எவ்வளோ பெரிய பாதுகாப்பு உணர்வு. அதே நேரத்தில் பயந்து ஓடலை, மிச்சம் மாதிரி பயந்து ஓடலை. நம்மளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுறது அது இதெல்லாம் நினைக்கல, பயப்படாமல் இருக்குது. தாமஸ் கார்லைல் மாதிரி ஆள் சொல்கிறேன், ஆ தைரியம்னா என்னென்னா, தைரியம்னா ஆபத்தை எதிர்கொள்றது இல்லை, அஞ்சாமல் அப்படியே நிற்கிறது. சில பேர் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் ஈடுபடுவேன், கொஞ்ச நேரம் இருப்பேன், அப்புறம் பிரச்சனை பெருசாக வந்தவொடனே ஓடி போயிடுவேன். அது மாதிரி எம்ஜிஆர் பேக்கடிக்கலை, பின்வாங்கலை, நின்று புலி எங்கே போகுதுன்னு பார்த்துட்டு அந்த அந்த ஸ்டண்ட்டு மேனை கூப்பிட்டு அந்த அந்த புலிக்கு வச்சு வ வர வருவான் பாருங்க, அந்த அந்த ஆளை கூப்பிட்டு ட்ரெயினரை கூப்பிட்டு புலியை கட்டி வச்சதுக்கப்புறம் தான் உள்ளே வந்தார். அதெல்லாம் எம்ஜிஆர்ட்ட வந்து சரியான வீரம். இதெல்லாம் என்ன வீரம்னா இதெல்லாம் உடற்பயிற்சி. இவர் உடற்பயிற்சி செஞ்ச விஷயங்களை தான் நான் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் பட்டிக்காட்டு பண்ணையாலெல்லாம் கரலா கட்டையை சுற்றுவார், கம்பு சுற்றுவார், பேரலல் பாரில் போவார். அப்புறம் இப்போ நடிகர் சத்யராஜா பார்த்தாரு, நடிகர் சத்யராஜிட்ட நல்லா கரலா கட்டை சுற்றுங்க அப்படின்னாரு. ராஜ ரஜினிகாந்த் கூட சொன்னார், இந்த மாதிரி என்னை எம்ஜிஆர் பார்த்தப்ப ரொம்ப சிகரெட் குடிக்காத, உடம்பை கெடுத்துக்கிருவ அப்படின்னாரு. அதே மாதிரி தான் எம்ஜிஆர் ரஜினிகாந்த் ரொம்ப சிகரெட்டையும் மதுவும் ரொம்ப அருந்ததுனால தான் அவருக்கு ரெண்டு கிட்னியும் போயிடுச்சு. ரெண்டு கிட்னியும் போய் சிங்கப்பூர்லேயே வே வேர்ல்டுலேயே நம்பர் ஒன்று ஸ்பெஷாலிட்டி அந்த கிட்னி கிளினிக் வந்து சிங்கப்பூரில் இருக்குது. அங்கே போய் அவர் பணக்காரராக இருந்தனால தான் தப்பிச்சார் அவர், ரஜினிகாந்த் தப்பிச்சார். அதனால் எம்ஜிஆர் வந்து ஒரு பெரிய சாதாரணமான ஆள் இல்லை, ஒரு பெரிய உண்மையிலேயே வீரன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீரம்னா வீரம்னா போல்ட்னஸ், கரேஜியஸ்னஸ், தைரியம், அந்த பிரேவரி. அந்த பிரேவரின்றது வந்து எம்ஜிஆருக்கு இயற்கையிலே இயற்கையிலே பிறவி குணம். அது அரிஸ்டாட்டில் மாதிரி ஆளுங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ இந்த கரேஜியஸ்னஸ், இந்த bravery is the first and the best quality of a man rather than the other qualities of a man. ஒரு மனுஷன்கிட்ட இருக்கிற குணங்கள்லேயே அவனுடைய அவனுடைய வீரம் தான் என் முதல்ல அப்படின்றாரு. எம்ஜிஆர்ட்ட வீரம் இருக்கும், அந்த வீரத்தை சினிமாவில் காமிச்சார். அதாவது ஒரு ஹீரோயின் வந்து சினிமா ட்ரெயினில் இவரோட வருவாங்க, அவங்க ஒரு பக்கம் போயிடுவாங்க, இவங்க ஒரு பக்கம் போயிடுவாங்க. இங்கிட்ட நம்பியார் வீரப்பனும் வந்து அந்த பெண்ணை கெடுக்க வருவாங்க, பார்த்தா இவர் போய் சண்டை போடுவார். இவர் எப்படி வருவார் அப்படின்னு கேட்பாங்க. எப்படி வருவார் வைப்பார் அப்படிலாம் கிடையாது. ஒருத்தனுக்கு பிரச்சனை வருதா அங்கே போய் சண்டை போடுறது, அதுதான் எம்ஜிஆருடைய அந்த கரிஸ்மேட்டிக். ஒரு பிரச்சனை வருதா அவனை அவனை போய் தாக்குறியா, அதுதான் என் திறமை. ஒருத்தனுக்கு பிரச்சனை வந்தால் பின்னாடி போய் ஓடி ஒளியிறது கிடையாது. அதுதான் தன் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் செஞ்சார். ரெண்டாவது வள்ளல் தன்மை வந்து எம்ஜிஆருக்கு பிறவி வீரம் ஒன்று, வள்ளல் தன்மை ஒன்று. வள்ளல் தன்மை வந்து மனிதர்களில் ரெண்டு வகை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து சாடிஸ்ட்டு. சாடிஸ்டுன்றவன் மற்றவர்களை துன்பப்படுத்தி அதன் மூலமாக சந்தோஷம் அடைவான். ஹிட்லர் ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணம் ஹிட்லர் அறுபது லட்சம் யூதர்களை கொன்று அவங்கள கொன்னதை வச்சு நினச்சி நினச்சி சந்தோஷப்பட்டான். அடுத்தவங்களை கொடுமைப்படுத்தி அவங்கள குரூயலாக கொன்று அதில் சந்தோஷப்பட்டான். இன்னொருத்தன் மேசோகிஸ்ட்டுன்னு. இந்த மேசோகிஸ்ட்டுன்னா யாருன்னா இந்த நம்ம மகாத்மா காந்தியை சொல்கிறாங்க. விடுதலை கொடுக்க மாட்டியா, நான் சாப்பிட மாட்டேன். நான் சொன்னது நீ கேட்க மாட்டியா, நான் இப்போ கேட்க மா நான் சாப்பிட மாட்டேன், நான் பேச மாட்டேன் அப்படின்னு மற்றவங்களை துன்புறுத்தி, தன்னை துன்புறுத்தி மற்றவங்களை துன்புறுத்தி அதில் மகிழ்ச்சி காண்றது. ஆனால் எம்ஜிஆர்கிட்ட உள்ள கேரக்டர் நீங்கள் பாருங்கள், மனிதர்கள்ட்ட இல்லாத கேரக்டர். யாரை பார்த்தாலுமே அவர்களுக்கு உதவணும், யாரை பார்த்தாலுமே அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சு அவங்கள மகிழ்ச்சிப்படுத்தி தன்னை தான் மகிழ்ச்சி அடையணும். அந்த மாதிரியான ஒரு குணம் இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட பேர் இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடியெல்லாம் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு கொடுக்கணுன்ற மனம் இல்லை. ஆனால் எம்ஜிஆர் அதான் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எம்ஜிஆரின் கரங்கள் அப்படின்னாங்க. எம்ஜிஆர் ஒரு பாடி பில்டரு, நானும் ஒரு பாடி பில்டரு. எம்ஜிஆரை பற்றி ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி. அந்த பட்டனை அமுக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.